Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து laughing Buddha பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு laughing புத்தானா நம்ம குபேர சிலைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஃபெங்சுயில் இவர் வந்து laughing புத்தான்னு சொல்லுவாங்க. இவர் வந்து கௌதம Buddha கிடையாது. இவர் ஒரு புத்த துறவி. இவர் இவர் வந்து ஆயிரம் வருடங்கள் இவர் வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து ஆறு டைப்பாக இந்த மாதிரி போசஸ் இருக்குது. ஆறு டைப் ஆஃப் laughing Buddha இருக்குது. அதுக்கு மேலேயே இருக்குது. மெயினாக இருக்கிறது வந்து இந்த மாதிரி ஆறு போசஸில் இருக்கார் அவர். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அமேசானில் தான் இருக்குது. நீங்கள் வேணும்னா டச் பண்ணி வாங்கிக்கோங்க. இவர் வந்து ஆயிரம் வடு வருடங்கள் வாழ்ந்தார் அப்படிங்கிறாங்க. இவர் ஒரு கிராமத்தில் வாழ்ந்த ஒரு புத்த துறவி. இவர் இவர் எப்பயுமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருப்பார். அவரை சுற்றி இருக்கிற மக்களையும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுப்பாராம். அவர் இருக்கிற இடத்துல மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காதான். அந்த கிராமமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததாம். அவர் எப்பயுமே மற்றவங்களுக்கு நன்மைகளே தான் செஞ்சிட்டு இருப்பாராம். ரொம்ப வந்து வெற்றிகள் அவர் பக்கத்தில் இருந்தவருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் தான் வந்து கொண்டே இருந்ததாம். அவர் இறக்கும் தருவாயில் ஆயிரம் வருஷங்கள் கழித்து அவர் புதைச்ச பின்னால் அவரை எரிச்சாங்களாம். எரிக்கும்போது நிறைய வந்து வான வேடிக்கைகள் மாதிரி பட்டாசுகள் இருந்ததாம். மக்கள் அழுகிறத நி நிறுத்திட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இவர் சாகும் தருவாயிலே அவர் சீடர்கிட்டெல்லாம் சொல்லி அவருடைய ட்ரெஸ்ஸில் வந்து உள்ளே வந்து பட்டாசுகள் எல்லாம் வைக்க சொல்லிட்டாராம். அப்போ வந்து இவர் உடம்பு எரிக்கும்போது அந்த பட்டாசுகள் வான வேடிக்கைகள் பார்த்து மக்கள் அப்போ கூட சிரிக்கணும், அழுகக்கூடாது அப்படின்னு நினச்ச வரான். ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க laughing Buddha. இவர் நிறைய போசஸில் இருக்கார். இது வந்து அச்சய பாத்திரம், நம்ம எப்படி அச்சய பாத்திரம்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இது வந்து அச்சய பாத்திரம். இது laughing Buddha எப்பயுமே வந்து அவர் சிரித்த முகத்தோடு தான் இருப்பார். இது மேலே பாருங்கள் ஒரு பாத்திரம் மாதிரி இருக்குது. அதில் இருக்கிறது வந்து கோல்டன் பால். அதில் வந்து ஃபார்ச்சூன்ஸ் எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு மேலே ஒரு பெரிய தொப்பி மாதிரி போட்டுட்ருப்பாராம். கையில் வந்து ஒரு முத்து மாலை மாதிரி வச்சுருப்பாராம். அது பேர்ல்ஸ் ஆஃப் விஸ்டம் அப்படின்றாங்க அந்த முத்து மாலைக்கு. ஒரு பெரிய விசிறி கூட கையில் வச்சுருப்பாராம். பாருங்கள், இங்கே ஒரு விசிறி இருக்குது. அப்புறம் ஒரு மூட்டை கூட சுமந்த மாதிரி இருக்கும் பின்னால் பார்த்திங்கன்னா. இந்த மூட்டையில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, துன்பங்கள் எல்லாருமே அவர் எடுத்துகிட்டு போகிற மாதிரியா. சில பேர் வந்து நிறைய ஃபார்ச்சூன்ஸ் அதில் வச்சுருக்காரு நம்மளுக்கு கொடுக்க அப்படிங்கிறாங்க. இதுவும் அதே போல் தான் மூட்டைகள் வச்சுருக்காரு. இது வந்து மெடிடேஷனில் இருக்கிற மாதிரி.
அப்பயும் வந்து அவர் மூட்டையோடு தான் இருக்கார். இது வந்து அச்சய பாத்திரம் மேலே வச்சுருக்கார். இது சில சமயம் வந்து இந்த அச்சய பாத்திரம் இல்லாமல் ரெண்டு கை மட்டும் மேலே தூக்கிட்டு சிரிச்சிட்டு இருப்பார். அது வந்து லாஃபிங் ஸ்மைலிங் Buddha அப்படிம்பாங்க. இங்கேயும் சிரிச்சிட்டு இருக்காரு. இது வந்து அப்படியே பாட்டு பாடுற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டாச்சு இது. இந்த laughing Buddha ஸ்டாச்சு இது வந்து கொஞ்சம் பெருசு. இவர் வந்து கொஞ்சம் பெரிய சிலையாக நம்ம வாங்கிட்டு அவரோட பெல்லி இருக்குது இல்லைங்களா, நம்ம காலையில் எந்திரிச்சதுமே சாமி கும்பிடும்போது நம்ம மனசில் ஏதாவது ஒன்று நினச்சிட்டு அவருடைய பெல்லியை இப்படி நம்ம தடவுனோம்னா ரொம்ப நல்லது நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்றது அவங்க நம்பிக்கை. வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்குமா இவர் இருக்கிற இடத்துல. வாசலை பார்த்து நம்ம ஏதாவது ஒரு டேபிள் இருந்தால் அந்த டேபிளில் நம்ம வச்சுட்டோம்னா வெளியிலேருந்து வர நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே இவர் கேன்சல் பண்ணிடுவாராம். வீட்டில் இருக்கவங்களை எப்போதுமே வந்து சந்தோஷமாக ஒரு மனநிலையில தான் இருக்க வைப்பாராம். அவரை பார்க்கும்போதே வந்து பாருங்கள், எல்லா ஃபேஸுமே ஸ்மைலிங்காகவே தான் இருக்குது. நிறைய வியாபார ஸ்தலங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, செல்வ செழிப்பாக இருக்கிற நகை கடைங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே கேஷ் பாக்ஸில் அந்த டேபிளில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு laughing Buddha, நம்ம குபேரர்னு சொல்கிறோம், குபேரர் சிலைன்னு சொல்லுவோம், கண்டிப்பாக அங்கே இருக்கும். நம்ம வீட்டில் வைக்கிறதுனாலையும் பல நன்மைகள் இருக்குது. நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் குபேர் சிலையை வந்து கீழே தரையில் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு டேபிள்லையோ இல்லை நம்ம பூஜை ரூமில் கூட நிறைய பேர் வைக்கிறாங்க, அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, டச் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.